Aura Devotional அன்பர்களுக்கு வணக்கம். வரும் மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நடைபெறுவது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன் குறித்து நமக்கு தெரிவிப்பதற்கு நம்மிடையே ஜோதிட ரத்னா மீனா அவர்கள் இணைந்திருக்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராகவன்.
அம்மா, இந்த தொடர் பதிவில் நாம் இப்போது மிதுன ராசி குறித்து பார்க்குறோம். இந்த மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மிதுன ராசின்னா காலபுருஷனுக்கு மூணாவது வீடு இது. இந்த மிதுன ராசிக்காரவங்களே எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் அவங்கெல்லாம். ஏன்னா அது புதனோட வீடு. அவங்க வந்து சமயோகித புத்தி அதிகம் அவங்களுக்கு. இன்டெலிஜென்ட்டுங்கிறதுனா எல்லா விதத்துலேயும் அவங்க இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும் அவங்க வடிவம். அது கவர்ச்சின்னா அழகுன்னு சொல்ல முடியாது, வயசானா கூட இளமையாக இருப்பாங்க. ரஜினி டைலாக் மாதிரி வயசானாலும் அந்த அழகு குறையாம இருக்கிற ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டால் மிதுன ராசி. லுக்கே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க அவங்க. எப்பவும் பரபரப்பாக இயங்கிட்டு இருப்பாங்க அவங்க. அவங்க எப்பவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா ரெட்டை மனம் ரெட்டை குணம் இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிக்கணும்னா அவங்கள மாதிரி அடாப்ட் ஆகுற ஆளுங்களே கிடைக்காது. இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ சனி வந்து இவங்களுக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்தில் இருந்த சனி பகவான் 10வது இடத்துக்கு வர்றாரு. 10வது இடங்கிறது கர்மஸ்தானம். அந்த கர்ம சனியா அவர் வர்றாரு. அந்த கர்மஸ்தானத்துக்கு வரும்போது இவங்களுக்கு என்னன்னா வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் உடனே வேலை கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சாதாரண வேலையில இருந்தவங்க நல்ல வேலைக்கு போகாம ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். உங்களுக்கு லாப சனி மாதிரியே தான் எல்லா வேலையும் இது பண்ணும். அத்தனை பிரச்சனைகளும் தீந்துரும். வேலை ஒரு சாதாரண வேலையில் இருக்கவங்க இடம் மாற பண்ணலான்னா டாப்புக்கு வந்துடுவாங்க. சாதாரண வேலை தொழில் செய்கிறவங்களும் முன்னேறுவாங்க. வேலையில் இருக்கவங்க கூட அந்த ப்ரமோஷன் இடைஞ்சலாக இருந்ததெல்லாம் போயிடும், ப்ரமோஷன் கிடைக்கும். ஒருத்தர் அவர் கீழே ஒரு சீனியர் இருந்துக்கிட்டு இருப்பார், ப்ரமோஷனை தடுத்துக்கிட்டு திடீர்னு அவர் விலகிடுவார். அவர் விலகி அந்த வாய்ப்பு இவருக்கு கிடைக்கும். அத்தனையும் வேலை வாய்ப்பில் எந்த இடத்துலையும் சறுக்கலும் வராது, பிரச்சனையும் வராது. மணி ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி வருதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இவருக்கு பணம் வரும். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இவ்வளவு பணம், வாய்ப்பு, ப்ரமோஷன் அத்தனை கிடைச்சாலும் தாங்க முடியாத அளவுக்கு வேலை பளு இருக்கும். வேலை பளு, ஒர்க்லோடு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் ஒர்க்லோடு.
ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும்.
அப்புறம் வந்து இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கவங்கெல்லாம் இப்போ ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. எல்லா ஆஃபீஸ்லேயும் நிறைய ஆஃபீஸில் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கவங்கெல்லாம் வேலை அங்கே நேராக ஆஃபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இரவு நேர தூக்கம் கெடும் அவங்களுக்கு. லாப கர்ம சனி என்ன பண்ணுவான்னா நல்ல வேலை வாய்ப்பை கிடும், நிறையா வெஞ்சர்ஸ் எல்லாத்தையும் திறந்து விடும். ஆனால் வேலை பளு பலி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அண்ட் ஸ்ட்ரெயின் இருக்கும் வேலையில். அது நிச்சயமாக அது அவங்களால தவிர்க்கவே முடியாது. இந்த வேலை பளுவை தவிர்க்கவே முடியாது.
இந்த வேலை பளுவால் அவர்களுக்கு உடல்நிலை அந்த மாதிரி எப்படி?
அதே தான் வேலை பளுவால என்ன ஆகும்னா, இப்ப சனியோட 3ஆம் பார்வை கரெக்டா நீங்க புடிச்சு கேக்குறீங்க. சனியோட 3ஆம் பார்வை இவங்களோட 12வது ராசியில விழுவுது. சனியோட முயற்சி பார்வைன்னு சொல்லுவாங்க 3ஆம் பார்வையை. அந்த பார்வை வந்து மிதுன ராசிக்கு 12வது இடம், அதாவது ரிஷபத்துல விழுது. இப்ப இவங்களுக்கு தூக்கம் கெடும். அப்புறம் வந்து வாய் வார்த்தையால மாட்டிக்குவாங்க இவங்களும். அது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இது 3வது இடமா இருந்தா கூட காலபுருஷனுக்கு 2வது ஸ்தானம். அது காலபுருஷ தத்துவப்படி ரிஷபம்ங்கிறது 2வது இடம். முயற்சி அங்க விழுவுறதுனால இவங்க வாயை மூடி மௌனமா இருக்கிறது தான் நல்லது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வேலைக்கே நேரம் இருக்கும் அவங்களுக்கு, அவ்வளவுதான் வேலை இருக்கும். இரவு தூக்கம் கெடும். இந்த வேலை பளு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெயின், அதனால நிச்சயமா இவங்களுக்கு இரவு தூக்கம் கட்டாயம் கெடும். அது ஒரு பலன். இன்னொன்று வந்து சனி வந்து 7ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறாரு. கன்னி ராசிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரவங்களுக்கு 4வது இடம். அது 4வது பிளேஸுங்கும் போது 4வது இடம் உங்களுக்கு சுகஸ்தானம், தாயார் சாதம், வண்டி வாகனம், அந்த மாதிரி சுகங்களை குறிக்கிறது, லக்ஸூரியஸ் இதை குறிக்கிற ஸ்தானம்.
வண்டி வாகனம்.
இதனால என்ன ஆகும்னு கேட்டால் இவங்களுக்கு வந்து வண்டி ட்ரபிள்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க வண்டி வாங்கினா அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இன்னைக்கு டயர் பஞ்சர் ஆச்சுன்னா நாளைக்கு என்ஜின் ரிப்பேர் ஆகும், கண்ணாடி உடையும், வச்சுட்டு போன இடத்துல எதையாவது தள்ளி விட்டுருவான். அதனால வண்டி வாகனம்லாம் வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். என்ஜின் மாத்துற அளவுக்கு ரிப்பேர் ஆகும். வீட்டில் கூட இன்னைக்கு இந்த ஃபேன் ரிப்பேர் ஆகும், நாளைக்கு அந்த ஃபேன் ரிப்பேர் ஆகும், மோட்டார் ரிப்பேர் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வண்டி வாகனங்கள் குறிப்பாக இயங்கி கொண்டிருக்கிற பொருள்கள், ஏன்னா ஃபேனு, மோட்டாரு, இயங்கி கொண்டிருக்க எலக்ட்ரிக்கல், அது எல்லாமே எலக்ட்ரிக்கல் கருவிகள் இருக்குல்ல, அந்த எல்லாமே ரிப்பேர் ரிப்பேர் ரிப்பேர்னே இவங்க காலம் ஓடும் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. 4வது இடம் தாயார் ஸ்தானம். அதனால தாயாரோட உடல்நிலையில ரொம்ப கவனம். தாயாருக்கு பிரச்சனை வரும், தாயாராலையும் பிரச்சனையா வரும்.
என்ன தாய் வீட்டு பிரச்சனை.
தாயாரால பிரச்சனைனா நீங்க நல்லா பாருங்க, தாயாரால பிரச்சனைங்கும் போது மனைவிக்கும் தாயாருக்கும் மாமியார் மருமகள் சண்டை நிச்சயம். ஏன்னு கேளுங்க, 7வது இடத்துல இருந்து சனி கன்னியை பாக்குறாரு, அப்போ ஒய்ஃபை குறிக்கும், அது இங்க அம்மாவை குறிக்கும். ரெண்டு பேருக்கும் கிளாஷ் வரும். அதுல வந்து தாய் தான் ஜெயிப்பாங்க யூஸ்வலா. கன்னி ராசியை பார்க்கும்போது தாயா தாரமா, அதனால வந்து தாயாரால அவங்களுக்கு பிரச்சனை வரும்.
இந்த இணையருக்கு, அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், அவங்களுக்கு அவங்களுடைய மாமனார் மாமியார் வரும்.
மாமியார் மாமனார் பிரச்சனை வரும், மன உளைச்சல் அதிகமாகும்.
அதில் அவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகும்.
எப்படியோ சுத்தி சுத்தி இந்த 12வது இடத்த அது வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
பண்ணிட்டே.
மன உளைச்சல், தூக்கமின்மை, அதை அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பிரச்சனை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா தனுசை பார்க்குது 10ஆம் பார்வையாக சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறாரு. அது நேரா மிதுனத்துக்கு 7வது ராசி, சனி 7வது ராசி. 7வது ராசிங்கிறது களத்திரஸ்தானம். அதனால ஒய்ஃபு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எப்படி தாயார்னால வரலாம், எப்படி வரலாம். இப்போ 4ஆம் இடம்ங்கிறது இன்னொன்று வந்து ஹார்ட்டை குறிக்கும், நம்ம இதயத்தை குறிக்கும்.
இதயத்தை.
நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு உறுப்பு கனெக்ட் ஆகும் நம்ம ராசியில.
ஆமாம் ஆமாம்.
அதுல 4ஆம் இடம்ங்கிறது நம்ம ஹார்ட்டை குறிக்கும். நீங்க வந்து கட்டாயம் இந்த பிபி, ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் செக் பண்ணிக்கணும்,
மெலிசா இருக்கிறவங்க உடனடியாக அந்த சிகிச்சை
உடனடியாக பண்ணிக்கணும். அது ஒரு இண்டிகேஷன் காட்டுச்சுன்னு வைங்க, சனி இண்டிகேட் பண்ணுவார் எல்லாத்தையும்.
ம் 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 ம்
லேசா வலி அப்படின்னா ஒரு கேஸ் மாத்திரை வாங்கி சுடு தண்ணி, சீரகம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காம சரியான ப்ராப்பர் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த நான் மைய இடத்தை குறிக்கும் அது. இருதயம், பிபி எல்லாம் செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி முக்கியமாக என்ன டிசீஸ் வரும்? நிச்சயமாக வரும். ஒரு வேளை நேயர்கள் சொல்லுவாங்களா பார்ப்போம். முட்டி வலி வருங்க.
ஓ,
மிதுன ராசிக்காரவங்களுக்கு முட்டி வலினா முட்டி வீக்கம், முட்டி வலி, ஈவன் முட்டி மாற்று அறுவை சிகிச்சை, மூட்டு மாற்று அடிபடுறது, முட்டி உடையிறது, முட்டியை மாத்துறது, இல்லை முடியாம அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறது, இது எல்லாம் நடக்கிறதுக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்கு.
இல்லை முடிய அடிபடுவது,
இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்றோம்? ஒரு கைடன்ஸ் தான்.
எச்சரிக்கையா இருக்கு.
ஆமா, எச்சரிக்கைக்காக தான் நம்ம சொல்றோம். அதனால ரொம்ப அலட்சியமா விட்டுறாம வண்டி வாகனங்கள்ல போகும்போது என்ன பண்ணணும், 4ஆம் இடத்தை பாக்குது, கவனமா போகணும். அடிபட்டு இந்த முட்டியில தான் அடிபடும், ஸ்பெசிஃபிக்கா முட்டியில அடிபடும் மிதுன ராசி இந்த 2.5 வருடங்களுக்கு. அதனால இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஹார்ட்டை செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி எலிமெண்ட் இருக்கவங்க வந்து அதை செக் பண்ணிக்கணும். 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி, கணவன் மனைவி கொஞ்சம் பார்ட்னர்ஸ்ட்டை ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசிக்காரவங்க கட்டாயம் என்ன பண்ணணும், தொழில் செய்யும் போது பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்கிறாங்கல்ல, அவன் நம் நண்பன்டான்ட்டு அவன் பார்க்குறான், நம்ம பாட்டுக்கு இருக்கலாம், அவன் நம்ம கொடுப்பான்னா அவனே தான் இவங்களை ஏமாற்றுவாங்க.
ம் ம் ம்
7ஆம் இடம்ங்கிறது குடும்பத்தையும் குறிக்கும், கலத்திரத்தையும் குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பையும் குறிக்கும். இன்னொன்று என்னன்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா 10ல சனின்னா அவங்க பிரபலம் அடைந்தே தீருவாங்க.
ம்
இப்போ உங்க சாதாரண ராசி கட்டத்திலே பாருங்களேன், எங்கேயாவது யாருக்காவது 10ல சனி இருக்குதுன்னு பாருங்க, அவங்க இன்னைக்கு இல்லைன்னாலும் ஒரு நாள் கட்டாயம் பிரபலம் அடைந்தே தீருவாங்க. அதை யாராலையும் நம்ம
அது அரசியலாக இருக்கலாம், சினிமா இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம்.
கட்டாயம் அரசியல். இப்போ உள்ளாட்சி அமைப்புகள் இப்போ யாராவது சீட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கிடைச்சிரும் அவங்களுக்கு.
அந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல ம்
மாஸ் விக்டரி கிடைக்கும்.
ம்
மாஸ் விக்டரி சும்மா எல்லாம் கிடைக்காது. இப்போ அரசியல்ல இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறந்த நேரம் இது, நிச்சயமா கிடைக்கும். 10ல சனி வந்ததுன்னா பிரபலம் அடைவாங்க, விக்டரி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக சாதகமான ஒரு நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த 7.5 இந்த சனி தான்.
ம்.
மிதுன ராசிக்கு சனி பகவான் நல்லதே தான் பண்ணுவாரு. பணம் எல்லா வெஞ்சர்லேருந்தும் பணம் வரும். அரசியல்வாதிகள் வந்து வெற்றி பெறுவதற்கு மிக சிறந்த நேரம் இந்த நேரம், இந்த 2.5 வருஷம். அடுத்த ஜூன் 27 வரைக்கும் இவங்க election ல நின்னாங்கன்னா மாஸ் விக்டரி தான் டெஃபினட்டா. இவங்க வந்து நாமினேஷன் சீட்டு கூட கிடைக்கும். சீட்டு கிடைக்காம எத்தனையோ முறை போய் தள்ளி போனவங்களுக்கெல்லாம் இந்த தடவை சீட்டு கிடைக்கும். சீட்டு கிடைக்கிறதோட வெற்றியும் அடைவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இருக்குது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் பல சொல்லியிருந்தாலும் அவர்களுக்கு எச்சரிக்கை இருக்கக்கூடிய இதயத்தை பாதுகாக்கணும், உடல் நலத்தை பாதுகாக்கணும்லாம் சொல்லியிருக்கீங்க.
அவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பக்கூடிய இறை வழிபாடு எளிய பரிகாரம் என்ன?
எளிய பரிகாரம் நரசிம்மர் வழிபாடு தான்.
ம்.
மிதுன ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு அந்த நரசிம்மரை பிடிச்சிக்கணும். நரசிம்மர் வழிபாடு பண்ணால் மிக அது எப்பவும் நான் சொல்கிற மாதிரி சனி பிரீத்தி செஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா இவங்க 4ஆம் இடத்துல சனி இருக்குது.
ம்.
அதனால சனி பிரீத்தினா அன்னதானம் கொடுக்கறது, வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, போர்வை வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம்.
இவங்க 4ஆம் இடம்ங்கிறது 12ஆம் இடம் படுக்கை இல்லை, 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம்ங்கிறோம்.
ம். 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 போகஸ்தானம்.
அது படுக்கை இடத்தை சனி பார்க்கறதுனால நீங்கள் வந்து அந்த ரோட்டில் இருக்கிற ஆதரவற்றவர்கள், அந்த ஓல்டு ஏஜ் ஹோம் அங்கெல்லாம் போயிட்டு போர்வை வாங்கி கொடுக்கறது மிகச்சிறந்த பரிகாரம்.
ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்கணும்.
அவங்களுக்கு அந்த வேலை பலு குறையும், தூக்கம் நல்லா வரும். அந்த பரிகாரத்தை இவங்க செஞ்சுட்டு நரசிம்மர் வழிபாடு பண்ணாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கு. மிதுன ராசிக்காரவங்க, ரிஷப ராசிக்காரவங்க எல்லாருமே சூப்பர். இந்த 7.5 சனியில டாப்ல போவாங்க. வசதி வாய்ப்புல உச்சத்தை அடைகிற ராசி மிதுனமும் ஒன்று.
மிக்க நன்றிங்கம்மா. நேயர்களே, இந்த மிதுன ராசி பலன்களை நீங்கள் பார்த்து அந்த எளிய பரிகாரத்தை பின்பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த பின்னூட்டத்தில் கமெண்ட் பாக்ஸில் இடுமாறு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.